எங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கும் எங்கள் வடமாடு மஞ்சுவிரட்டிற்கு பெரும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் தொழிலதிபர் எஸ் டி திருநாவுக்கரசு அவர்களும் வழக்கறிஞர் பி தமிழ்சங்க அவர்களும் பி தொழிலதிபர் பி மகா சுதர்சன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக இருக அரங்கூப்பி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணே ஏ கே எம் போட்டோகிராபி. அண்ணே ஏ கே எம் போட்டோகிராபி.
அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கும் Malsamy
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மினிட்டாங்குடி அருண் சேர்வை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு தாய்மொழி தமிழுக்கு தலைவணங்கிய சிங்கார சீமையாம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற கல்வாச நாடு திருமுக்காணிபட்டி சோழையன் துணையோடு S V G இளைஞ செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. விழாவடைக்கு முன்னாடி நிக்கிற அன்பு உறவுகள் அப்படியே ஓரமா உட்காந்துருங்க. ஆனா முன்னாடி நிக்கிறவங்க அப்படியே ஓரமா ஆனே, மேல ஆனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகை வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையே,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா
நாலு கால் பாய்ச்சலில் ஆடுவ ஒற்றை காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா
வீரர்களே சத்தமா?
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திரு பி மகா சுதர்சன் தொழிலதிபர் அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தொழிலதிபர் திரு பி மகா சுதர்சன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திரு பி மகாராஜன் தொழிலதிபர் அவர்களை பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற நண்பர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. தொழிலதிபர் ஜி பாலுசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தொழிலதிபர் ஜி பாலுசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேலியா, வட்டம் போட்ட களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல, மூளையை முறுக்கேத்தி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிருக்கு இணைய திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை நாயகனா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
ஐந்து அறிவு உள்ள ஒரு காரி காளையா, ஆறு அறிவு கொண்ட ஒன்பது கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் காளையும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவரின் அடையாளமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளையுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. வீரர்களே, காளையுடைய உரிமையாளர்களை, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருமுக்காணிபட்டி சிசோனையன் துணையோடு S V G இணைந்த செல்வங்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா,
இல்லை
ஆறு அறிவு கொண்ட பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சப்ஸ்டியூட் எதுவும் சொல்ல வேணாம்னா அவங்க விளையாடுவாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற ஒற்றை காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கால் வாரி இழைக்க ஒற்றை நாயகனா,
இல்லை அந்த
மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலைநாட்டிட காளையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வாழவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
புண்ணிய பூமியிலே புழுதி வரக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடம் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் தாம்பலம் வழங்கி சிறப்பித்த தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கௌரவ தலைவர் இரும்பு மனிதன் அண்ணன் கே ஜி திருமாறன் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் தாம்பலம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் எங்கும் கண்டிடாத வண்ணத்தில் திருப்புவனம் புதூர் என்றாலே வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்தினாலே மாட்டிட உரிமையாளருக்கு எண்ணற்ற சிறப்பு பரிசுகள். வடமஞ்சுவிரட்டு வரலாற்று யுத்த களத்தில் எங்கும் கண்டிடாத வண்ணத்தில் சிறந்த காளைக்கு முதல் பரிசாக நாட்டு பசுமாடு மற்றும் கண்டுக்குட்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை வழங்கி சிறப்பிப்பவர் மதுரை மாவட்டம் மோகன் நினைவாக சார்லஸ் ஹோட்டல் அச்சம் தவிர நண்பர்கள் சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது பரிசு காளைக்கான பரிசு பிரிச்சு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிரிச்சினை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் ராஜாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் என் எஸ் டி வினோத் முத்தையா சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறந்த வீரர்களுக்கான முதல் பரிசு கிடைமாட்டு கண்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற வத்தாயிருப்பு புதுப்பட்டி மணி அனுஷ் நினைவாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறந்த வீரர்களுக்கான இரண்டாவது பரிசு பீரோ வழங்கி சிறப்பிப்பவர் திருப்புவனம் வழக்கறிஞர் அண்ணன் செந்தில்குமார் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறந்த காளைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் மற்றும் நினைவு கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சென்னை ஜே பி ஆர் ஜெயபிரகாஷ் மற்றும் தேனி ஜே பி ஆர் பாம் சார்பாக சுழற் கோப்பை மற்றும் நினைவு கேடயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் டைனிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக டைனிங் டேபிள் மேலும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பூவந்தி சதீஷ் சார்பாக சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அண்டா மற்றும் குத்துவிளக்கு பி பி குளம் காசி பிரதர்ஸ் மற்றும் செக்கானம் தாஸ் சார்பாக அண்டா குத்துவிளக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தங்க நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் அம்மன் ஜுவல்லரி திருப்புவனம் சசிகுமார் சார்பாக தங்க நாணயம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
மேலும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற N S V P V Palanivel Rajan அவர்களுக்கு மாட்டிடைய உரிமையாளர் சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற விழா குழு மனோஜ் அவர்களுக்கும் விக்னேஷ் அவர்களுக்கும் வீரத்தமிழர் வடமாடு பேரவை சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் விநாயகா வெல்டிங்ஸ் உரிமையாளர் நவஜீவன் அவர்களுக்கும் நாகேஷ் அவர்களுக்கும் மேலும் சிவகங்கை மாவட்டத்திற்கு திருப்புவனம் புதூர் என்றாலே தனி சிறப்பை பெற்ற மாடுபிடி வீரர்கள் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி தலைவர் அண்ணன் திருமாறன்ஜி சார்பாக அனைத்து சுற்றிற்கும் தாம்பலம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன. தாய் தந்த பாசமா தந்தை தந்த ரோசமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
சிவகங்கை மாவட்டம் மினிட்டாங்குடி அருண் சேர்வை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாற்பத்தி எட்டு கிராமங்களுக்கு சொந்தக்காரர்கள் திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு S V G இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
தொடர்ந்து களம் காணக்கூடிய திருப்புவனம் புதூர் மண்ணின் மைந்தர் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்காகவே எக்கச்சக்கமான வீரர்களையும் எக்கச்சக்கமான காளைகளையும் வளர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூர் மண்ணின் மைந்தர் வழக்கறிஞர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்கே அவரது சேது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மானாமதுரை நகர் பூங்காவூரணி காளியம்மன் குல தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை.
தொடர்ந்து களம் காணக்கூடிய திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்க அவரது சேது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மானாமதுரை பூங்காவூரணி காளியம்மன் குல.
மேலும்
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திட, சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவிலுக்கு அருகாமை இருக்கின்ற வினிட்டாங்குடி அருண் சேர்வை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகர் ஹிட்லர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருமுக்காணிப்பட்டி சோழையன் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வம் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு திருப்புவனம் மண்ணிலே வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு நடத்துவதற்கு பெரிதும் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற திரு டி திருநாவுக்கரசு கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் அவர்களுக்கும், வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாநில கௌரவ தலைவர் வழக்கறிஞர் திருப்புவனம்புதூர் பி தமிழ்ச்சங்க அவர்களுக்கும், தொழிலதிபர் பி மகா சுதர்சன் அவர்களுக்கும் மாட்டிடைய உரிமையாளர் சார்பாகவும் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சி வினிட்டான்குடி அருண் சேவை சேர்வை சார்பாக
சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அறந்தாங்கி நகர் என்றாலே அந்த வீரம்மா காளியம்மன் புகழ் ஓங்கிடா அறந்தாங்கி நகர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கம்பர் புகழ்பாட கன்னி தமிழ் வளர்த்த திருப்பத்தூர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி சோழையன் துணையோடு எஸ்பிஜி இணைந்து செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. அப்ப முன்னாடி நிக்கிறவங்க வந்திருக்கப்ப லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க தயவு செஞ்சு அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கேக்குதாப்ப
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. அண்ணே, இந்த முன்னால் நிக்கிற கொஞ்சம் ஒதுங்கி வாங்கண்ணே.
இங்கிட்டு வாங்க. இப்ப மறைக்குது, மாடு மறைக்குது, உட்காருங்க.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
ஏ தம்பி தம்பி இங்க பாரு, வாள் விட்டதுக்கு அப்புறம் வாழை பிடிச்சுக்க. சீட்டி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் தம்பி இங்க பாருங்க. தம்பி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இருங்க. நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாழ சொல்லித்தானே இருக்கான் தம்பி. எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான். நாங்க.